7th Tamil மூன்றாம் பருவம் இயல் 3 கண்ணியமிகு தலைவரில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காயிதே மில்லத் எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார். இரண்டாவது, காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். 3. விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். 4. காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். 5. எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதிர் ப்ளஸ் ஒலித்தது. முதுமை ப்ளஸ் மொழி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முதுமொழி. குருவினா: விடுதலை போராட்டத்தில் காயிதே மில்லத் அவர்களின் பங்கு பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 51ல் இருக்குது. பக்க எண் 51ல் ஃபர்ஸ்ட் பேரால லாஸ்ட் மூணாவது லைன் தமது கல்வியை விட அதில் ஆரம்பித்து கலந்து கொண்டார் வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா 2. காயிதே மில்லத் அவர்கள் தன் குடும்பத்திலும் எளிமையை கடைபிடித்தார் என்பதற்கு சான்றாக உள்ள நிகழ்வை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 52ல். பக்க எண் 52ல் ஆடம்பரம் அற்ற திருமணம் அந்த பேரால அவரது குடும்ப நிகழ்விலும் அதில் ஆரம்பித்து திருமணத்தை நடத்தி முடித்தார். அதுவரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. சிறுவினா ஆட்சி மொழி பற்றி காயிதே மில்லத்தின் கருத்தை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 52ல். பக்க எண் 52ல் மொழிக் கொள்கை அதுக்கு கீழே இந்தியா விடுதலை பெற்ற பிறகு அதில் ஆரம்பித்து அந்த பேரா ஃபுல்லாக என்று குறிப்பிட்டார் வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா: நீங்களும் ஒரு தலைவராக இருந்தால் எத்தகைய மக்கள் நலப்பணிகளை செய்வீர்கள்? மக்கள் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறையுள் ஆகியவைகளாகும். இவற்றிற்கு முதலிரண்டு இடத்தில் உள்ளவை உணவும் உடையும். இவை வேளாண்மையை ஆணி வேராக கொண்டவை. அதற்கு வேளாண்மை சிறப்பாக அமைய நீர்நிலைகளை வளப்படுத்துவேன். கோடை காலங்களில் தூரெடுத்து மழைநீரை சேமிக்க வழிவகை செய்வேன். அனைத்து இல்லங்களிலும் மழைநீர் சேமிப்பு தொட்டி அமைக்க உத்தரவிடுவேன். கல்வி இல்லா குழந்தைகளே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன். போக்குவரத்து வசதிக்காக சாலைகளை சீரமைத்து மக்கள் அவதிப்படாமல் இருக்க உதவுவேன். மக்கள் தொகைக்கு ஏற்ப பள்ளிக்கூடங்களை அமைத்து தருவேன். கல்வியை பெற்றுவிட்டால் மாநிலத்தை அவர்கள் செம்மைப்படுத்தி விடுவார்கள். இவையே நான் செய்யும் மக்கள் நலப்பணிகள் ஆகும். நன்றி. Please subscribe my channel.